தொடர்ச்சியாக ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியிருக்கிறது சட்டப்பேரவை கூட்டத்தொடர். நம்பிக்கையில்லா தீர்மானம் குரல் வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த நிலையில் தற்போது டிவிஷன் வாக்கெடுப்பு என்பது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பகுதியிலும் யார் ஆதரவாக வாக்களிக்கிறார்கள், யார் எதிராக வாக்களிக்கிறார்கள் என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு என்பது நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பரபரப்பான ஒரு சூழலை எட்டியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வாக்கெடுப்புகள் டிவிஷன் முறையில் எந்தெந்த பகுதிகளில் யார் யார் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக நாம் காட்சிகளில் பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்னும் சற்று நேரத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க இருக்கிறார். அதிமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டப்பேரவையில் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். டிவிஷன் வாக்கெடுப்பு முறையில் தற்போது அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு அதிலும் தோல்வியடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். சபாநாயகருக்கு எதிராக டிவிஷன் வாக்கெடுப்பும் தோல்வியில் முடிந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக அதிமுக உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது குறித்தான விவாதம் என்பது நடைபெற்றது. குறிப்பாக ஒருதலை பட்சமாக சபாநாயகர் நடந்து கொள்கிறார் என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். இந்த நிலையில எண்ணி கணிக்கும் முறையில இந்த தீர்மானம் மீதான ஆதரவு எதிர்ப்பை வந்து இன்றைக்கு பேரவையில கொண்டு வந்தாங்க. குறிப்பாக எண்ணி கணிக்கும் முறை அப்படின்னா சட்டப்பேரவையில ஆறு டிவிஷன்ஸ் ஆக, அதாவது Roman letter one two three four five six அப்படின்னு சொல்லி ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதன் வரிசையில தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அமர செய்வாங்க. குறிப்பாக டிவிஷன் ஒன்ல முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. ரெண்டாவது டிவிஷன் மூன்று நான்கு ஐந்து ஆறு அப்படின்னு ஆறு டிவிஷன்களா இருந்தது. இதை வந்து தமிழ்ல எண்ணி கணிக்கும் முறையில இது போன்ற வாக்கெடுப்பு என்பது நடத்துவாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு எண்ணி கணிக்கும் முறையில அது நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கையா வைத்திருந்தார். முதலில குரல் வாக்கெடுப்பு மூலமாக இந்த தீர்மானம் என்பது இரண்டு முறை தோல்வியுற்றது. இருப்பினும் எண்ணி கணிக்கும் முறையை வந்து நடத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வைத்து வைத்ததார். அந்த அடிப்படையில சட்டப்பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி இந்த எண்ணி கணிக்கும் முறையில சபாநாயகர் அப்பாவு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வரப்படும், கணிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவித்ததற்கு பிறகு எண்ணி கணிக்கும் முறையில இந்த வாக்கெடுப்பு என்பது நடைபெற்றது. அதுல டிவிஷன் ஒன்ல அனைவருமே இந்த தீர்மானத்தை எதிர்த்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட அனைவரும் இந்த தீர்மானத்தை எதிர்த்தாங்க. ஆதரிப்போர் எவரும் இல்லை அப்படிங்கிறது பதிவாச்சு. அதே போல டிவிஷன் டூல அமைச்சர்கள், குறிப்பாக அவை முன்னவர் உட்பட அவை முன்னவர், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட அமைச்சர்கள், சட்டமன்ற திமுக உறுப்பினர் அனைவரும் இந்த சபாநாயகர் அப்பாவு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து எதிர்த்து வாக்களிச்சாங்க. அதுல எழுந்து நின்னாங்க. அதுக்கு பிறகு டிவிஷன் மூன்றிலையும் அமைச்சர்கள் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவர்கள் அனைவரும் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிரான அந்த தீர்மானத்தை வந்து எதிர்த்து அவர்களும் எழுந்து நின்றாங்க. அதற்கு பிறகு டிவிஷன் நான்குல வந்து குறிப்பா இருபத்தி அதுல வந்து மொத்தமாக பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அதுல இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவித்து எதிர்த்து நின்னாங்க. குறிப்பாக அதுல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அதுல ஓ பன்னீர்செல்வம் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் அந்த டிவிஷன் போர்ல அமர்ந்திருந்தார். அதே போல அதிமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருந்து அதிமுக சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜெகன்மூர்த்தி அவர்களும் எழுந்து நின்றார். அதாவது இந்த சபாநாயகர் அப்பாவுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிச்சு எழுந்து நின்னாங்க. அந்த வகையில டிவிஷன் நான்குல மொத்தம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சாங்க. அதுக்கு பிறகு டிவிஷன் ஐந்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த தீர்மானத்தை ஆதரிச்சாங்க. இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரிச்சாங்க. எஞ்சிருக்கூடிய பதினான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அந்த டிவிஷன் ஃபைவ்ல உட்கார்ந்தாங்க. அவங்க இந்த தீர்மானத்தை எதிர்த்து வகையில எதிர்த்து இருந்தாங்க. அதே போல டிவிஷன் ஆறுல தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவரும் இருந்தாங்க. அதுல இருபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த வரிசையில் இருந்த அனைவரும் தீர்மானத்தை ஆதரிச்சு, குறிப்பா அதுல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்து சமீபமாக சமீபமாக அண்மை காலமாக அதிருப்தியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன், அதே போல அண்மை காலமாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய செங்கோட்டையனும் அந்த வரிசையில் தான் இருந்தார். அவரும் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். அதே போல ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன், அதே போல அவரது ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆகியோரும் அதிமுக கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு எழுந்திருந்தாங்க.
அபினேஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க.
அந்த வகையில.
இது